Welcome to STK MATHS 2.0 YouTube channel. Square root of 4 power 60 ல் பாதி எவ்வளவு? Square root of 4 power 6 இதில் பாதியை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாதி அப்படின்னா ரெண்டை கொண்டு டிவைட் பண்ணோம். சரியா? இப்போ பாருங்க, square root of 4 power 60 பாதி அப்படின்னா ரெண்டை கொண்டு டிவைட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்மால் சேஞ்ச் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா இந்த டிவைடில் இருக்க 2 அப்படியே தான் வரும். ஸ்கொயர் ரூட் ஆஃப் இந்த 4ஐ நம்ம என்ன செய்யலாம்னா 2 ஸ்கொயர்னு எழுதலாம். The whole power 60 அப்படியே தான் வரும். இப்போ பாருங்க, இன்னொரு இது பண்ண போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பை 2 அப்படியே தான் இருக்கும். Square root of 2 power 60 the whole square இப்படி மாற்றிக்கலாம். இங்கே என்ன இருக்குது? 2 square the whole power 60 இருக்கா? அப்போது பேஸ் 1 2 பவர். அப்போ 2 பவரையும் நம்ம மல்டிபிள் தான் பண்ணுவோம். அப்போ ரெண்டையும் 60ஐயும் மல்டிபிள் பண்ணால் 120 தான். 60ஐயும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் 120. அப்போ இந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கொயர் ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், 2 பவர் 60 பை 2 இது மட்டும்தான் இருக்குது. இதை சுருக்கிட்டோம்னா நமக்கு தேவையான ஆன்சர் கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன formula, a power m by a power n equal to a power m minus n. Base ஈக்குவலாக இருந்து டிவைடில் இருந்துச்சுன்னா பவரை நம்ம சப்ராக்ட் பண்ணணும். அடிமான சமமாக இருந்து வகுத்தில் இருக்குது, அப்போ அடுக்குகளை மைனஸ் பண்ணணும். இங்கே ரெண்டின் அடுக்கு 60, இங்கே ரெண்டின் அடுக்கு 1. அப்போ ரெண்டின் அடுக்கு அடுக்குகளை மைனஸ் பண்ணணும். 60 மைனஸ் 1, 60 மைனஸ் 1. அப்போ ரெண்டின் அடுக்கு 60ல் 1 கழிச்சா 59. இதான் என்னது நமக்கு தேவையான பாதி. எதில்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4இன் அடுக்கு 60ல் பாதி எவ்வளவு? ரெண்டின் அடுக்கு 59. சரியா? That's all. Thank you.